தேவி, நீ ஹாஸ்டலுக்கு போ. நான் எப்படியாவது காரியத்தை சக்சஸ் பண்ணிட்டு உன்னை ஹாஸ்டல்ல வந்து சந்திக்கிறேன். ஓகே?
ஓகே.
நாய்க்கு வேலையும் இல்ல, அது மாதிரி அலையிறது எதுவும் இல்ல. நீ ஒண்ணு பண்ண போக உன் பின்னாலேயே நான் அலையறேன் பாத்தியா?
நான் என்ன வேணும்னு தப்பு செஞ்சேன்? அப்படி வந்து அமையுது, நான் என்ன செய்யறது?
ரயில் சிநேகிதர் ரயிலோட போயிடும்பாங்க, அது ஜெயில் வரைக்கும் கொண்டாந்து விட்டுருச்சு. ஏன்பா என்னை விட்டு நீ போகவே மாட்டியா?
சரிப்பா.
இங்க அசோக் ரெங்காங்கிறது யாருங்க? அவங்களுக்கு ஒரு போன் வந்திருக்கு.
அவனேதான், அவனேதான். எங்க போனாலும் போன் பண்ணி மிரட்டுறான். அவன் மட்டும் என் கையில கிடைச்சான் அவனை கொலைய பண்ணிடுவேன்.
ஆமா, ஏற்கனவே ஒண்ணு பண்ணதுக்கு நான் இலைச்சல் பேய் இலைச்சல், இதுல இன்னொன்னு வேற பண்ண போறியா? ஏய், இப்ப எதுக்கு நீ ஆத்திரப்படுற? போன் வந்தா அமைதியா என்னன்னு கேப்பவா? ஹலோ, யார் பேசுறது?
நான் தான் உங்க போன் நண்பன்.
ஓ, நீயா? ஏயா, நாங்க போற இடமெல்லாம் போன் பண்ணி ஏயா எங்களை தவணை முறையில சித்திரவதை பண்ற? வந்து ஒரேடியா கொல்லுட.
குடு.
என் பார்வையிலே இருந்து நீ எங்கேயுமே தப்ப முடியாது தெரியுமா?
ஏய், தெரிஞ்சுக்கிட்டு என்னடா பண்ண போற?
எங்க முதலாளி தங்கராஜுக்கு ஒரே புள்ள, எக்கச்சக்கமான சொத்து. அவங்கள வளர்க்கறதுக்கு ரெண்டு ஆளு தேவை. நல்ல ஆளா இருந்தா பார்த்து சொல்லு. தங்கறதுக்கு எல்லா வசதியும் உண்டு.
வீட்டு அட்ரஸ் என்ன?
லேக் ஏரியா 9ஆம் நம்பர், ஹரிகர விழா.
என்ன டேய், இவங்களை இப்படி பண்ணி வச்சிருக்கிறியே, இது நியாயமா? என்னடா விளையாட்டு இது? படாத இடத்துல பட்டு ஊர் போயிடுச்சுன்னா என்னடா பண்ணுவே?
போகட்டுமே, எங்க அம்மாவே செத்த பிறகு இவங்க இருந்தா என்ன செத்தா என்ன?
கேட்டீங்களா இவன் பேசுறத? இவனை வச்சுக்கிட்டு இந்த வீட்டுல நாங்க எப்படி வேலை செய்யறது? நீங்க லட்ச லட்சமா அள்ளி கொடுத்தா கூட ஒரு போதும் இங்க வேலை செய்ய மாட்டோம். இப்பவே போறோம்.
ஆமா புள்ளையா இது, கத்தியால குத்த வர்றா, கைய புடிச்சு கடிக்க வர்றான்.
அட என்னங்க, சமையல் கட்டுல வேலை செய்யும்போது கொதிக்கிறேனே மூஞ்சில ஊத்துறான்.
நான் சின்ன பிள்ளை இல்ல, எவ்வளவு அமைதியா இருந்தேன்.
இப்ப மட்டும் என்ன சுறுசுறுப்பா இருக்கீங்க? அதே மந்த புத்தி தான்.
டேய், நான் ஒரு மாங்காய் மடையன் ஒத்துக்கிறேன். இந்த மாதிரி துஷ்ட பையனுக்கும் மாங்காய் மடையனுக்கும் வேலைக்காரெல்லாம் ஆவாது. எங்க படாதீங்கப்பா, சம்பளத்தை கூட்டு தரேன்ப்பா.
இந்த மாசம் சம்பளமே வேண்டாம், ஆள விடுங்க.
யாரப்பா இந்த புதுமுகம்? உங்களுக்கு என்ன வேணும்?
இந்த வீட்டுல புள்ள வளர்க்க ரெண்டு வேலைக்காரங்க வேணுமா, அதுக்காக நாங்க ரெண்டு பேரும் வந்தோம்.
ஏன் இவங்க இப்படி சிரிக்கிறாங்க?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, இவங்க எல்லாம் என் பையன்கிட்ட அடி வாங்கிட்டு வேலையை விட்டு போறாங்க. நீ சொன்னதை கேட்ட உடனே சிரிக்கிறாங்க.
அப்படியா? நான் நினைச்சேன் ஹாஸ்பிட்டல் இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி போறாங்கன்னு.
இல்லையா பின்ன, இவங்க உடம்பு பூரா பாரு, அழியாத மார்க்க போட்டுட்டான்.
அவ்வளவு பயங்கரமானவனா?
நீங்க இருங்கப்பா,
நல்லா மாட்டிட்டாங்க.
இருங்கப்பா.
டேய் அசோக், இப்படியே வெளியே ஓடி போயிடலாமா?
ஓடி போயிடலாம். வெளியே போனா நம்ம நிலைமை.
நினைச்சு பார்த்தேன், இதை விட அது பயங்கரம். இங்கேயே இருந்துருவோம்.
பையன் என்ன பண்ணாலும் பரவாயில்ல, சமாளிச்சுக்கலாம். சார், இனிமே உங்க பையனை பத்தி கவலையே படாதீங்க.
அவனை எங்க வழி கொண்டு வந்துடுறோம்.
உங்க வழியா? அது என்ன வழி? ஏதோ ஒரு வழி. பையனை பாத்துக்குங்க. ஆனா கடவுள் தான் உங்களை காப்பாத்தணும்.
எஸ். வேலைக்கு சேர்ந்த உடனே மொத வேலை பையனுக்கு பல்ல ராவணும், நெகத்தையும் வெட்டணும்.
அடுத்தது கரெக்ட்.
ஏய், சீக்கிரம் டிஃபன் கொண்டா. இன்னைக்கு என்ன டிஃபன்?
உப்புமா, முந்திரி பருப்பு, தேங்காய் பூ எல்லாம் போட்டு பண்ணது. சாப்பிடு.
உப்புமா சாப்பிடுறது செய்யறது, மூஞ்சில் அடிக்கிறதுக்கு இல்ல.
நான் அப்படித்தான் அடிப்பேன்.
அடிக்கூடாதுப்பா.
அப்படித்தான் அடிப்பேன்.
சரி, என்ன அடி பார்க்கலாம்.
அடடே, வெரி குட் தம்பி. உனக்கு கராத்தேல கூட தெரியுமா?
ஆமாங்க, நான் ஆரஞ்சு பெல்ட் வாங்கினவன்.
ஏப்பா நீ?
நான் பிளாக் பெல்ட்.
பிளாக் பெல்ட்டா?
ஆமா, கோயம்புத்தூர்ல எங்க அப்பா கடையில வாங்குனது. நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு அடம் பிடிச்சேன். இடுப்புல இருந்து கழட்டி சும்மா வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டார். நீ எல்லாம் இந்த வயசுல வாங்கின, நான் 7 வயசுல பெல்ட் வாங்கிட்டேன்.
அப்பாடா, இன்னைக்குதான் என் பையன் சிரிக்கிறான்.
இது என்ன சிரிப்பு? இனிமே தான் நீங்க சிரிப்பா சிரிக்க போறீங்க.
எப்படியோ சிரிச்சா சரி. இத பாருங்கப்பா, இனிமே நீங்க வெளியே போவே கூடாது, வீட்டுக்குள்ளாரதான் இருக்கணும்.
கவலையே படாதீங்க, இனிமே உள்ளதான் இருப்போம்.
ஆமா, வெளியில போனா மறுபடியும் நாங்க உள்ள போயிருவோம்.
Sir.
எங்க வீட்டுக்குள்ள போயிருவோம்.
அது சரி, அது சரி.
ரொம்ப விவரமானவா இருப்பான் போல இருக்கு.
ஹலோ, அசோக் here.
புத்திசாலித்தனமா பங்களாவில வந்து ஒளிஞ்சுக்கிட்டா எனக்கு தெரியாதுன்னு நினைக்காதே. அசோக், ஒரு கொலையை மறைச்சாச்சு, தேவிய ஆத்துல விட்டாச்சுன்னு நிம்மதியா இருக்காதே. அடுத்தடுத்து நீ என்ன செய்ய போகிறேங்கிறது எனக்கு தெரியும்.
தெரிஞ்சு இப்ப என்ன செய்ய போற? போன்லயே எப்படி மிரட்டுற?
யாருப்பா மிரட்டல்காரனா? போன கொஞ்சம் கொடு. என்னப்பா இது ஆவி மாதிரி வந்து அப்பப்ப போன்ல மிரட்டுற? உன்னை கெஞ்சி கேட்டுக்கிற ஒரு தடவை நேரா வாயா, பேசி தீர்த்துக்குவோம்.
மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம்.
ஆயா,
இந்த போட்டோ இருக்கிறது யாரு?
விமலோட அம்மா.
இப்போ அவங்க எங்க இருக்காங்க?
அவங்க இறந்து போயிட்டாங்க. ஆமா, சந்தோஷமா இருந்த அந்த குடும்பத்துல நல்ல மரத்துல புல்லுருவியா ராஜாங்கிறவன் வந்து சேர்ந்தான். ஐயாவோட பழக்கம் ஏற்படுத்திக்கிட்டு ஒரு நாள் வீட்டுக்கு வந்தான். அப்பதான் அம்மாவுக்கும் பழக்கம் ஏற்பட்டுச்சு.
இப்படித்தான் அம்மாவை போட்டோ எடுத்து ஐயாவை பயமுறுத்திக்கிட்டே இருந்தான். இந்த அவமானம் தாங்க முடியாம அம்மா தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. இப்ப விமலுக்கு எல்லாமே நான் தான்.
ரங்கா, அந்த வில்லன் ராஜா இப்ப நம்ம கதையோட கூடவே வந்துட்டு இருக்கான் பார்.
ராஜா வெறும் அம்புடா. இந்த அம்ப விட்ட வில்லு வேற எங்கேயோ இருக்கு.
பாலுகண்ணா, கேட்க விட்டுப்பா.
முடியாது, முடியாதுன்னா முடியாது.
விட்ட போறியா நீ?
முடியாது டாடி.
தம்பி என்ன சொல்றான்?
ஒண்ணு இல்லப்பா, இது 6வது பிறந்த நாள். 5 வயசு வரைக்கும் இவங்க அம்மா இருந்தாங்க. அம்மா இறந்த பிறகு பிறந்த நாளே கொண்டாட மாட்டேன் நடம் பிடிக்கிறான். இந்த வயசு சொல் பேச்ச கேட்காதவன் வளர்ந்துட்டான்னா.
நீங்க ஒண்ணு சார், 6 வயசுலயே அகில உலகத்திலையும் பேர் எடுக்கக்கூடிய அறிகுறிகள் இவங்கிட்ட இருக்கு.
பாலு நல்ல பிள்ளை, கேக் வெட்டுப்பா.
That's good. 1 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நகையுடன் சிறுவன் கடத்தல். அசோக் ரங்கா என்ற வேலைக்காரர்களை போலீசார் வலைவீசி தேடுகிறார்கள்.
ஓ, அந்த ரிஃப்ளெக்டர் கொஞ்சம் லெஃப்ட்ல போடு, நீ இன்னும் கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வாயா. டைரக்டர் சார், கேமரா எங்க சார் வைக்கலாம்?
நேரா மார்வாடி கடையில கொண்டு போய் வையா. ஏன் இப்படி சலிச்சுக்கிறீங்க? இன்னும் நான் சீனே ரெடி பண்ணல. ஆமா, இவங்கெல்லாம் யாரு?
சார் நடிக்க வந்தவங்க சார்.
அது எனக்கு தெரியாதா? நான் புராண படம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். சாமியார்கள்லாம் இவ்வளவு தானா? கூப்பிடி அந்த புரொடக்ஷன் மேனேஜரை. விளக்கண்ணையா இருக்கான்.
டைரக்டர் சார் கூப்பிட்டீங்களா?
எத்தனை பேர் வந்திருக்காங்க?
10 பேர் தானே சொன்னீங்க.
அது நேற்றுக்கு, இன்னைக்கு மூணு 12 பேர் வேணும். படத்தை கொஞ்சம் ரிச்னஸா செய்ய விடுங்க ஐயா. என்ன செய்வியோ ஏது செய்வியோ, இன்னும் 2 பேரை கொண்டா.
2 நிமிஷம் போருங்க, இதை கொண்டு வர்றேன். மூணு பிடிச்ச டைரக்டா மாட்டிக்கிட்டேன்.
2 apple juice.
ஏன்பா வஞ்சிக்கோட்டை வாலிபன் ட்ரம் டான்ஸுக்காக போட்ட செட் அது, அதை ஏறிட்டு என்ன பண்றீங்க?
நாங்க ட்ரம் டான்ஸ் ஆடலாம்னு பாக்குறோம்.
சும்மா இருப்பா, நாங்க ஷூட்டிங் வேடிக்கை பாக்குறோம்.
வேடிக்கை பார்த்தது போதும், நடிக்கலாம் வாங்க.
இப்ப நடிக்கிறது அவ்வளவு ஈஸியா?
ஆமா.
அப்ப வாட நடிப்போம்
வாங்க. ஏன்பா சாமியார் வேஷம் இருக்கு போடுறீங்களா?
என்னப்பா அது வெளியே வந்தது சாமியார் வேஷம்?
இப்ப அந்த வேஷம் தான் எங்களுக்கு தேவை.
சரி சரி, எவ்வளவு பணம் கொடுப்பீங்க?
என்னப்பா ஆரம்பத்திலே பணம் கேக்குறீங்க?
முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்க போயிருவீங்களே, நாங்க யாருக்கிட்ட கேட்போம்?
என்ன நம்ப மாட்டீங்க ஒரு இந்தா இதுல 100 ரூபா இருக்கு, ஆளுக்கு 50 ரூபா எடுத்துக்கோங்க.
நீங்க யாருங்க?
நான் தான் ப்ரொடக்ஷன் மேனேஜரு.
ஓ, அதான் இந்த மாதிரி கார்டெல்லாம் வச்சிருக்கீங்களா?
நேரே ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு போங்க.
என்னது நர்சிங் ஹோம்கா?
ட்ரெஸ்ஸிங் ரூம்பா, போய் ட்ரெஸ்ஸை மாத்திக்கிடுங்க.
சரி சரி, மறைஞ்சுக்கிறதுக்கு துணியும் 50 ரூபா பணமும் கொடுக்குறீங்களே.
சீக்கிரம் வாயா
டைரக்டர் கத்த போறாரு.
அட, இந்த வேஷத்துல அசல் சாமியார் மாதிரியே இருக்க.
நீ என்ன உங்க அப்பா மாதிரியா இருக்க? வேஷமெல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா ஒரே அரிப்பு கேஸா இருக்கு. அரிப்பு தாங்க முடியல.
ஆமா, இந்த வேஷத்துல நம்மள நம்புவாங்களா?
ஏன் நம்ப மாட்டாங்க? இந்த நாட்டுல ஒவ்வொருத்தரும் வேஷம் போடுறான். நம்ம வேஷம் போட்டா நம்ப மாட்டாங்களா? டேய், எனக்கு ஒரு ஐடியா. என்ன? இதே வேஷத்துல கம்பியை நீட்டிடுவோமா? ஜெய் வாதாள பைரவி, ஜெய் ஜெகதீப். மூஞ்சில முடி விழுந்து.
மணி, இதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணு.
சார், வேஷம் போட்டதுல ரெண்டு பேரும் ஓடி போயிட்டாங்க.
வேற ரெண்டால போடியா?
வேற ரெண்டு ஆளா போடலாம். சாமியார் ட்ரெஸ் ஓடி போயிட்டாங்க, வேற ட்ரெஸ் இல்லையே.
Oh my God, I am mood out. Pack up.
Jai Jagdeep.
மங்களம் உண்டாகட்டும், உண்டாகட்டும் மங்களம்.
சாமியாரு, வந்த விஷயம்?
சாமியாரு
இந்த வீட்டில் புத்திர பாக்கியம் இடம் மாறி விட்டதாக ஒரு வாசனை வருகிறதே.
ஆணி அடிக்க போறியா? ஆமாம், அது கெட்ட வாசனை ஆயிற்று.
சுவாமிகளே அமருங்கள்.
ஜெய் ஜெகதீப்.
குந்தாய நமக.
சுவாமிகளே, எனக்கு ஒரே ஒரு பையன். இந்த வீட்டுல வேலை பார்த்த ரெண்டு வேலைக்காரன் நாயிங்க, நகைக்கு ஆசைப்பட்ட அந்த நாயிங்க என் புள்ளைய கடத்திட்டு போயிட்டாங்க. அந்த நாயிங்க.
இன்னும் இந்த பொண்ணோட தான் சுத்திட்டு இருக்கிறியா? அசோக், அபார்ட்மெண்ட் இருக்கிறவங்க தப்பா பேசுறாங்க. இந்த பொண்ணை அனுப்பிடுன்னு ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், கேட்க மாட்டேங்கிறேன்.
இனிமே எங்க ரெண்டு பேரையும் பிரிக்கவே முடியாது.
ஏன் கம் போட்டு ஒட்டிட்டீங்களா?
அப்படி இல்லப்பா, நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதா முடிவு பண்ணிட்டோம்.
இது கரெக்ட். இனிமே உங்களை ஒரு பையன் தப்பா பேச முடியுமா? நான் பாத்துக்கிறேன்.
அண்ணா.
அண்ணனா? யாரு?
உங்களைத்தான் சொன்னேன். கூட பிறந்தவங்களோ பெத்தவங்களோ யாருமே இல்லாத எனக்கு நீங்க தான் அண்ணனா இருந்து எங்க கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்.
சுத்தம்.
ஆமா ரங்கா, எனக்கும் உன்னை தவிர இந்த உலகத்துல வேற யாருமே இல்லை.
அதுவும் சுத்தம். ரெண்டு பேரும் சென்டிமெண்ட்ல ரொம்ப டச் பண்ணிட்டீங்க. சரி, நல்ல காரியம் நடத்தி வைக்கிறேன். ஏன்டா அழுகிறேன்னு கேட்டதுக்கு என்னென்னலாம் நடத்தி வைக்க வேண்டியது இருக்குது பாத்தியா? எனக்கு ஒண்ணு நடத்திக்க முடியல, அண்ணம்மா அண்ணனுக்கு. சரி தங்கச்சி.
சரிண்ணா, நாங்க இப்பவே அபார்ட்மெண்ட்டுக்கு போய்
எல்லார்கிட்டையும் எங்களுக்கு நிச்சயதார்த்தம்னு சொல்லிட்டு வந்துடுறோம்.
முதல்ல அதை செய். உங்க ரெண்டு பேரும் தப்பா பேசுறாங்களே, அவங்க கிட்ட எல்லாம் முறைப்படி நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறோம்னு மூஞ்சில குத்து.
சரிப்பா.
ஏய், கையால குத்தாத, சொல்லால குத்து. ஏய் வா. இப்ப என்ன பண்ணுவ? என்னப்பா இப்படி செஞ்சுட்ட? உன்னை கொண்டாந்து குடி வச்சதுக்கு இது தேவைதானா?
ஆமா, நான் எவ்வளவோ சொன்னேன், அவன் கேட்கல. சாகணுங்கிற முடிவோட வந்தவன எப்படி மாத்துறது?
நான் ரெண்டு பேரையும் விலக்கி பார்த்தேன், முடியல. நான் அதிர்ஷ்டம் இல்லாதவன். அதனாலதான் எங்களுக்கு நடக்க போற நிச்சயதார்த்தத்தை நிறுத்துறதுக்கு இப்படி நடந்துருச்சு.
ஏன்பா அழுகிறேன்னு கேட்டதுக்கு 15 நாள், உன்னை கொண்டாந்து குடி வச்சதுக்கு 15 வருஷமா?
நீங்க தானே எந்த சம்பவம் நடந்தாலும் மேல வந்து சொல்ல சொன்னீங்க.
மேல வந்து சொல்லணுங்கிறதுக்காகவே இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணியா?
இப்படியே பேசிட்டு இருந்தா எப்படி? நிச்சயதார்த்தத்துக்கு எல்லாரும் வருவாங்களே.
ஓ, இப்ப அது ரொம்ப தேவை.
இப்ப இந்த பணத்தை என்ன பண்றது?
உப்பு கண்ணை போட்டு வறுத்து தின்றுவோமா?
சார், எனக்கு ஒரு ஐடியா.
என்ன?
இந்த பணத்தை எடுத்துட்டு போய் பேசாம உங்க கார் ஷெட்ல வச்சிடலாமா?
செட்ல பணத்தை வச்சுட்டு நீ ஊர் ஊரா பாடிட்டு திரிவ, நாங்கெல்லாம் அழுதுட்டு திரியணுமா? டேய், உருப்படி ஏதாவது சொல்றான்.
ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க
ப்ளீஸ் சொல்லுங்க.
இவன் என்ன மதம்னு வேற தெரியல. புதைக்கிறதா இல்ல எரிக்கிறதா?
தப்பிக்கிறதுக்கு இந்த பணத்தை மறைக்கணும். இப்ப போய் மதம் கிதம்னு பேசிட்டு இருந்தா?
நீ சும்மா இருமா. புதைக்க வேண்டிய பணத்தை எரிச்சும், எரிக்க வேண்டிய பணத்தை புதைச்சா பிற்காலத்துல பேயா வந்து நம்மளை எல்லாம் சுத்தும்.
பேயா வரதுக்கு முன்னாடி மத்தவங்க வந்துட்டாங்கன்னா என்ன பண்றது?
அப்ப நிச்சயம் தான்
வந்துட்டாங்க போல இருக்கே.
யாரும் வரதுக்கு முன்னாடி இந்த பணத்தை எங்கேயாவது மறைக்கணும்.
ஆமாமா, சீக்கிரம் பணத்துக்குள்ள ரூம் மறைங்க. எங்க உடையுதுன்னா? சரி சரி, எதையாவது எங்காவது மறைங்கம்மா. போங்க, போய் மூஞ்சி தொடங்கம்மா, போங்க. சீக்கிரம் எடுத்துட்டு போங்கப்பா. என்ன மறைச்சு வச்சாச்சா?
ஆச்சு.
என்ன எல்லாம் முடிஞ்சுதா? ஃபங்க்ஷனுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் ஆகி போச்சான்னு கேட்டேன். என்ன
காத்துல ஒரே பொக்க வெக்க
பொக்கையா? வெக்க. ஆமா, கொஞ்சம் வெக்கதான். ஏன்னா நடந்த சம்பவம் அப்படி.
சம்பவமா?
ஃபங்க்ஷன் நடக்க போவதில்ல, அதை சொன்னேன். ஆனா ஃபங்க்ஷனுக்கு நான் வர முடியாது.
ரொம்ப நல்லதா போச்சு.
நான் வர முடியாது. என்ன நல்லது?
அது ஒண்ணு இல்ல சார், உங்க ட்ரெஸ்.
கரெக்ட், Duty dress. நான் வராட்டி என்ன, என் சம்சாரமும் துணைக்கு நாய் வருவாங்க, அவங்கள பாத்துங்க.
Okay sir.
அப்ப போங்க போங்க.
போகட்டுமா? போறேன். நான் ஏன் வர முடியலன்னா, பரங்கிமலைக்கு பக்கத்துல ஒரு கொலை, அந்த பணத்தை மறைக்க பார்த்தாங்க. நான் போய் விசாரிக்க போறேன். வரட்டுமா?
இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாரும் வந்துருவாங்க. நடந்த சம்பவத்தை மறந்துட்டு நாம இந்த ஃபங்க்ஷனை நடத்தணும். முகத்துல எந்த விதமான கலவரத்தையும் காட்டிக்காம சிரிச்ச முகத்தோட எல்லாரையும் கும்பிடுங்க. ஆமா, அந்த பொணம் இருக்கிற ரூமை பூட்டிட்டியா?
ஐயோ மறந்துட்டேனே.
வந்துட்டாங்க. போங்க போங்க, சீக்கிரம் போங்க போங்க.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். உயிரே போனாலும் நான் சொன்ன வார்த்தை தவற மாட்டேன். அப்படி தவறிட்டேன்னா நான் புணமாயிட்டேன்னு அர்த்தம்.
ஏன் ஒரு நல்ல காரியத்துக்கு வந்து போனாங்கன்னு பேசிட்டு இருக்கிற? ஒரு நல்ல வார்த்தை பேசக்கூடாதா? போயா போய் ஒரு ஓரமா இல்லையா? இங்க வர்ற, அங்க போயா.
இந்த பக்கம் போகணுங்க.
Hello sir. Hello.
என்ன முகமெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. இவரு சி பிளாக்ல இருக்காரு, சிஐடி டிபார்ட்மெண்ட்டா வேலை செய்யறாரு.
வாங்க போங்க. Good morning sir.
நல்ல வேளை இப்போ சொன்னியே, இனிமே தான் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும்.
வாங்க வாங்க வணக்கங்க.
வாங்க.
நீங்களும் நாயும் வருவீங்கன்னு உங்க வீட்டுக்காரர் சொன்னாரு.
ஏங்க நாயை நீவி விடுறீங்க? விக்கிக்குதா?
இல்லைங்க.
போங்க.
அசோக்கு கொன்னுட்டேன்.
ஏண்டா குரங்கு, என்னடா சொல்ற?
பார்ட்டிக்கான அரேஞ்ச்மெண்ட்லாம் கொன்னுட்டீங்கன்னு சொன்னேன்.
ஏய் முண்டோ நாயே பெரிச்சாளி, கொன்னுட்டீங்க தின்னுட்டீங்க புதைச்சிட்டீங்கன்னு நல்ல நேரத்துல வந்து போடா.
அண்ணே மறைச்சிட்டீங்க.
எதடா
இப்படி ஒரு காதல் ஜோடிய ஒண்ணு சேர்றத சொல்லாம மறைச்சிட்டீங்களே. என்னக்கா சௌக்கியமா?
வாங்க
மாமா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
வாங்க.
இங்க என்ன வேணாலும் எனக்கு கேளு, நான் கொடுக்குறேன்.
போடா போங்க.
வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அப்படியே கல்யாணத்துக்கும் வந்து நடத்தி கொடுக்கணும்.
போயிட்டு வராங்க.
வாங்க.
வராங்க. வரமா.
Thank you.
ஏன்பா இந்த மாதிரி ஒரு சம்பவம் எனக்கு தேவையா? நான் பாட்டுக்கு ஒர்க் ஷாப் வச்சுட்டு தினத்துக்கு 50 100ன்னு சம்பாரிச்சிட்டு இருந்தேன்.
நான் மட்டும் என்ன சும்மாவா இருந்தேன்? நானும் லைட் மியூசிக் எல்லாம் பாடி 1000 2000 சம்பாதிச்சுக்கிட்டு தான் இருந்தேன்.
சரிப்பா, இந்த பணத்தை புதைக்கிறதா இல்ல எரிக்கிறதா இவன் என்ன ஜாதின்னே தெரியலையடா.
சும்மா ஏன்பா அதையே சொல்லி சொல்லி அறுக்கிற? செத்ததுக்கு பிறகு ஜாதி இல்ல, அதுக்கு பேரு பணம்.
சரிப்பா, இப்படியே போயிட்டு இருந்தா இதுக்கு ஒரு முடிவே இல்லையா? என்னதான் செய்ய போற சொல்றா?
இந்த பணத்தை காரோட மலையில இருந்து உருட்ட போறேன்.
அட பாவி, 4 டயர் நல்லா இருக்கு, இன்ஜின் புதுசா இருக்கு, இத வச்சு இன்னும் 2 வருஷத்துக்கு ஓட்டலாம்ப்பா.
நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன், காரை உருட்ட தான் போறேன். நீ வேணா குதிச்சுடு.
நிறுத்துப்பா, நான் இறங்கிறேன், அப்புறம் நீ ஓட்டு. நிறுத்துப்பா, நிறுத்து.
எதுக்கு?
அங்க பாரு.
Stop it, stop it, stop it. அடடே, நீங்க தானா? கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி.
இதுல கும்பிட போனது யாரு, குறுக்க வந்தது யாரு?
நான் தான் கும்பிட போனது, நீங்க குறுக்க வந்தது.
இல்ல, நாங்க கும்பிட போனது, நீங்க குறுக்க வந்தது.
இப்ப யார் எப்படி வந்தா என்ன சார், விஷயத்துக்கு வாங்க.
ஒரு சின்ன உதவி, பரங்கி மலை வரைக்கும் இறக்கி விட்டுறணும்.
மலை மேலையா மலை கீழையா?
கீழே தான்ப்பா.
வாங்க.
ஃபங்க்ஷன்லாம் ஒழுங்கா நடந்துச்சா?
நல்லாவே நடந்துச்சு.
சாரும் சிங்கரா?
இல்ல, ட்ரிங்கரு.
என்ன ட்ரிங்க் சாப்பிட்டாரு? இப்படி போன நாத்த நாறுது.
அதுக்குள்ள நாரிடுச்சா?
யோ, கொஞ்சம் சும்மா இருக்கியா?
கேட்க மறந்துட்டேனே, ஃபங்க்ஷனுக்கு நம்ம வீட்டுல வந்தாங்களா?
வந்தாங்க சார், கூடவே உங்க நாயும் வந்தது சார். நாய் உங்களை மாதிரியே அடம் சார்.
<laughs> அத மோப்ப சக்திக்காக பழக்கிறேன்.
ஏன் சார், அது எதை கண்டா மோப்பம் பிடிக்கும்?